Yes, what's your thirty seconds?
Sir, please count ten seconds. Sir, you said that, that he has been summoned uh, because he has said something outside the parliament. I have never spoken a single word outside the parliament. So where the parliament goes, now the parliament speaker has given a, a letter to me saying that there are no things mentioned in the letter saying that three hundred twenty-three containers, where the statement was taken based on my parliamentary speech.
Okay.
This, this is a joke. This, be, this become a joke in this parliament, sir. Please, thank you.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் ஏழாம் தீ பதினோராம் தேதி இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நாங்கள் எதிர்பாராத விதமான ஒரு பெரிய ஒரு அடிபாடு ஒன்று நடந்தது. இது தொடர்பான தயாசிரி ஜெயசேகரவை உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சஜபேயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து ஒரு சிறப்புரிமை, அவரை சிஐடிக்கு கூப்பிட்டதுக்குரிய சிறப்புரிமைக்கு ஒரு ஒரு சிறப்புரிமை மீறல் என்ற ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தவர். கொடுத்திருந்த போது அந்த கடிதத்தை எடுத்துக்கொள்ளாத எங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகர் கதாநாயகத்துமா அதை கேள்வியாக டிஐஜிக்கு அனுப்பியிருந்தவர். அதாவது இங்கே சிறப்புரிமை கொடுத்தா சிறப்புரிமையை வந்து இங்கே நாங்கள் போட விட வேண்டும். ஆனால் சிறப்புரிமையை போட விடாமல் டிஐஜிக்கு அனுப்பியிருந்தவர். அதன் போது டிஐஜி இந்த பதில் எதிர்பார்ப்பதாக சொல்லப்பட்ட ஒரு பெரிய ஒரு அடிபாடு, முப்பது நிமிடங்களுக்கு மேற்பட்ட அடிபாடு எங்களுடைய பாராளுமன்றத்தில் நடந்தது. இது சிங்களத்தில் நடக்கிறபடியாக உங்களுக்கு உங்களுக்கு இந்த அடிபாடுகள் விளங்க சான்ஸ் இல்லை. அவை பெரிய ஒரு சண்டை பாராளுமன்றத்தில் தமிழாக்கம் செய்திருக்கிறார். அதில் என்னை பற்றி தான் முழுக்க கதைக்கப்படுகிறது. அதனுடைய தமிழாக்கத்தை தந்திருக்கிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
මොකද කියන්නේ?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා, මෙතන සභානායකතුමා නිරන්තරයෙන් ඔබතුමාගේ බලය අවභාවිතා කරනවා. දැන් බලන්න මේ මේ විස්තර නියෝගය මේ විස්තර නියෝගය නියෝජනයේ ලිඛිත වශයෙන්ම විධිවිධාන ගරු නියෝජ්‍ය කතානායක පොඩ්ඩක් ඉන්න.
Honorable member, honorable member, can we go to the business of the day? Honorable member, no, no.
ඔබතුමාට අපහාස කරන්න දෙන්න බෑ. ගරු නියෝජ්‍ය කතානායක. පොඩ්ඩක් දෙන්න.
ඔව්, මට මට අපහාස කරේ නැහැ. කරුණා කරලා
அப்போது அவர் சொல்கிறார், நூற்றி நாற்பத்தாறாவது சாமிந்த விஜயஸ்ரீ அவர் சொல்கிறார், நூற்றி நாற்பத்தாறாவது செக்ஷன் படி தங்களுக்கு வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள், அதாவது வந்து ஷாலி அவர்களுக்கு பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து ஒரு ஒரு பெயர் களங்கத்தை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லும்போது பிம இவர் ஷாலி சொல்லுகிறார், இல்லை அது எனக்கு அவர் அப்படி ஏற்படுத்தவில்லை, நாங்கள் எங்களுடைய இன்றைய நாள் விவரங்களை பார்ப்போம் என்று சொல்லுகிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා වාඩි වෙන්න. Main business of the day. Honorable, honorable member, please listen. We are good. ගරු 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 මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
දැන් මේ සභානායකතුමා කරනවා නෙවෙයි. ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා මෙම කෙලසන්න දෙන්න එපා ඔබතුමාගේ බලය.
හරි. හරි හා ගරු මන්ත්‍රීතුමා වාඩි වෙන්න මම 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 බලා ගන්න ඒ ගැන. ඕකේ.
அப்போது தொடர்ந்து சாமிந்த விஜேசிறி அவர்கள் சொல்கிறார், உங்களுடைய இந்த அதிகாரத்தை பிமல் ரத்நாயக் அவர்கள் கையில் எடுக்கிறார்கள், அப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி சொல்ல இவர் சிரித்து கொண்டு சொல்லுகிறார். எங்களுடைய ரிஸ்வி சாலி அவர்கள் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் நினைக்கிறேன், டாக்டர் டாக்டர் ரிஸ்வி சாலி அவர்கள் அஹ், தொடர்ந்தும் சொல்றார், இல்லை அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று.
We are going to the business of the day. What is your point of order, Honorable Dayasiri Jayasekara?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා, අනූ දෙක දෙක ආ යටතේ විශේෂයෙන්ම ඊළඟට අපේ මේ වරප්‍රසාද ප්‍රශ්න පිළිබඳව තිබුණා. දැන් මම පෙරේදා මේ පිළිබඳ ප්‍රශ්නේ මම ඉදිරිපත් කරා. ඒ වෙලේ මට මට විනාඩියක් දෙන්න.
Honorable member, I am ready with that.
මට ඒක කතා කරන්න හම්බුනේ නෑ.
Okay.
හැබැයි දැන් මං හිතුවා අද මේක ගනී කියලා. නමුත් අදත් මේක අරගෙන නෑ. මං අහන්න කැමතියි කවද්ද ඔබතුමා මට මේක ඉදිරිපත් කරන්න දෙන්නේ කියලා.
Honorable
அப்போது எங்கண்ட அஹ், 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 அவருடைய பெயர் வந்து அஹ், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பெயர் மறந்துவிட்டேன். அவர் சொல்லுகிறார், இந்த தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாவது ஆ செக்ஷனின் படி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், பாராளுமன்றத்திலே ஆம், நாங்கள் அதாவது வந்து இந்த பாராளுமன்றத்தில் சிறப்புரிமைகள் தொடர்பாக சிறப்புரிமை குழுவுக்கு கொண்டு செல்லும்படி எங்களுடைய சிறப்புரிமை மீறப்படுகிறது என்பது தொடர்பாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஆனால் அவ்வாறாக கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டுகின்ற இந்த நேரத்திலே நாங்கள் தருகின்ற எங்களுடைய முறைப்பாடுகளை வந்து நீங்கள் இந்த பாராளுமன்றத்திலே முன்னிலைப்படுத்தக்கூட விடவில்லை, அதுக்குரிய காரணம் என்ன என்று கேட்கிறார்.
Jayasekara, this uh, the other day, uh, this was referred to the I G P for his opinion on your matter of your privilege. And uh, they have, the acting I G P has written to the S G of the Parliament to state that your summons to make a statement is based on a statement you had made outside the house. It's not something on the in, inside the house. Therefore, I, I believe uh, this uh, cannot be entertained. And, uh, and uh, Secretary General of Parliament will be writing to you with regard to this.
ஆம், அதே நேரம் அவர் ச- எங்களோட ஷாலி அவர்கள் சொல்லுகிறார், ரிஷாட் சாலி அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் இது தொ- தொடர்பாக ஐஜிபியிடம் கேட்டிருந்தோம். கேட்டிருந்த போது அவர் க கடிதத்திலே தந்திருக்கிறார், இந்த ஸ்பீச் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே கதைக்கப்பட்டதற்கல்ல, நீங்கள் வெளியிலே கதைத்தது தொடர்பாகத்தான் உங்களுக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றத்தில் உள்ள கதைத்ததற்கு விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை என்று சொல்லுகிறது. அது தொடர்பாக செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் பாராளுமன்றம், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் உங்களுக்கு அஹ், த- கடிதம் ஒன்றை தருவார் என்று சொல்லுகிறார்.
Your uh, Honorable Speaker, if you read the whole uh, privilege issue, I have raised some of the questions about all the other M Ps as well. Now, Honorable Arjuna has an issue because he has said something in Parliament as he, he has been summoned. He has been summoned and questioned, right? This, this is wrong. You can't do that. මම කල්පනා කරේ ගරු ගරු කතානායකතුමනි, මේක එක්කෙනෙකුට අපිට ප්‍රශ්නයක් නෑ මේ මේ රහස් පොලිසියට යන එක, අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට යන එක. හැබැයි මම කියන්නේ අර්ජුන මන්ත්‍රීතුමා මේ පාර්ලිමේන්තුවේ ඇතුලේ කරපු එකක් සම්බන්ධව තමයි මේ ක්‍රියාදාමය කතා කරේ. මොකද ඒක වෙලා තියෙන්නේ එතුමා ඊට පස්සේ මේ සම්බන්ධ වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ඉල්ලපුවාම ඒකට ඉඩ දුන්නෙත් නෑ පාර්ලිමේන්තුවේ කතා කරන්න. මම කියන්නේ මේක මේක මේ මේ මට සාමාන්‍යයෙන් ගරු කතානායකතුමා සිද්ධ වෙන්නේ මෙවැනි වරප්‍රසාද ප්‍රශ්නයක් තියෙනවා නම් ඒක කියවන්න ඉඩ දීලා ඊට පස්සේ තීරණයක් ගන්නවා කතානායකතුමා ඒක ඇතුළත් කළ යුතුද නැද්ද කියලා. හැබැයි දැන් මොකද වෙලා තියෙන්නේ? දැන් මේ කතානායකතුමා මේක අරනවා පොලිස්පතිට ඇරලා පොලිස්පතිගෙන් එකක් අරගෙන තමයි අපිට අර හොරාගම්මගෙන් පේන අහනවා වගේ වැඩක් මේ කරන්නේ.
அப்போது அவர் சொல்லுகிறார் என்றால், உங்களுக்கு தெரியும், நான் அஹ், தந்த அந்த கடிதத்தை முழுசாக வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அந்த கடிதத்திலே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு என்ன விடயம் என்றால், ஆம், என்னுடைய விடயம் சார்பாக இல்லை, இந்த பாராளுமன்றத்தில் ஹொனரபிள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் உள்ளே கதைத்த விடயம் தொடர்பாக கூட அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். சாதாரணமாக ஒரு ப்ரிவிலேஜ் இஷ்யூ ஒன்றை அஹ், எழுப்ப வேண்டுமாக இருந்தால் அதை சபாநாயகருக்கு நாங்கள் எழுத்து மூலம் தெரிவித்து சபாநாயகர் அதை அஹ், உள்ளே ப்ரிவிலேஜ் இஷ்யூவை எழுப்ப விடுவார். அதன் பிறகு சபாநாயகர் அதை தீர்மானிப்பார், அம், அதை நாங்கள் அஹ், செய்ய வேண்டுமா இல்லையா, அதாவது வந்து அஹ், அதை ப்ரிவிலேஜ் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டுமா இல்லையா என்பது தொடர்பாக சபாநாயகர் அஹ், தீர்மானிப்பார். ஆனால் அஹ், ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து வெளியால் ஒரு விடயங்க ஒரு வசனங்கள் கூட கதைக்கவில்லை. அப்படி இருக்க இருக்கின்ற போது, ஒரு வசனங்கள் கூட கதைக்காமல் இருக்கின்ற போது அவரை பாராளுமன்றத்தில் உள்ளே கதைத்த விடயங்களுக்காக சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு பிழையான விடயம் என்று சொல்லுகிறார்.
ඒ නිසා කරුණාකරලා අපේ අපේ අයිතිවාසිකම් නැති කරන්න දෙන්න එපා.
Honorable,
අපිට ඒක කරන්න දීලා ඔබතුමාලා ඊට පස්සේ තීන්දුවක් ගන්න මේක යවනවද නැද්ද කියලා.
okay, Honorable, Honorable Dayasiri Jayasekara, okay, I get your point.
ඊට පස්සේ අපිට ප්‍රශ්නයක් නැහැ. අපිට ඒක කරන්න
அப்போது அவர் சொல்லுகிறார், ஆம், இது எங்களது வந்து உரிமை. ஒரு பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ளே அவர் ஒரு விடயங்களை தெரிவிப்பதும் கதைப்பதும் பாராளுமன்ற உரிமை. அப்படியான உரிமையான விடயங்களை கதைக்கும் போது அதை சிஐடிக்கு அழைப்பதை வந்து சிஐடி செய்கின்ற மிகப்பெரிய பிழை. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அவ்வாறு கதைப்பதற்குரிய அஹ், நியாயங்களை பெற்றுத்தர வேண்டும் என்று தயார் ஸ்ரீ ஜெயசேகர் அவர்கள் சொல்லுகிறார்.
I get your point, and also this, uh, the I G, the acting I G P has written, and I think the other members' uh, issues are also mentioned in this. The Secretary General of Parliament will, you will get a copy from her.
அதே நேரம் ஐஜிபி அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார் பாராளுமன்ற பிரதி சபாநாயகர் ஷாலே அவர்கள்.
அந்த கடிதத்திலே மற்றவர்களுடைய விடயங்கள் தொடர்பாகவும் கதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவரும் அதற்குரிய பதிலை சொல்லுவார் என்று சொல்லுகிறார். கடிதங்கள் தரப்படும், அந்த கடிதத்திலே விளக்கங்கள் இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார்.
That is also mentioned.
அப்போது அர்ச்சுனாக்கு என்ன நடந்தது நடந்தது அவருடைய அவரை ஏன் அழைத்தீர்கள் என்று கேட்கிறார் தயாசிரி அவர்கள்.
That is also some of the other members' uh, issues also mentioned in the letter.
அப்போ அவர் சொல்கிறார், என்னுடைய தொடர்பாக மற்றது என்னோட இனம் ஒன்று ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விடயம் தொடர்பாகவும் தாங்கள் அந்த கடிதத்திலே விளக்கத்தை தருகிறோம் என்று சொல்லுகிறார்.
Your honorable member, shall we go? Because I mentioned, I know your point of order would be the same concern. The Secretary General of Parliament will write to you with regard to your privilege matter also.
அப்போ சொல்ற நான் எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கும்போது சொல்லுகிறார் ஷாலி அவர்கள், எனக்கு தெரியும் நீங்கள் இதைத்தான் கேட்க போகிறீர்கள் என்று. Secretary general of the parliament அது தொடர்பாக உங்களுக்கு திருப்பி கடிதம் ஒன்றை அடித்து தருவார். எனக்கு நீங்கள் என்ன கேட்க போகிறீர்கள்? நான் சொல்றேன், இல்லை டென் செகண்ட் தாருங்கள் கதைப்பதற்கென்று.
Yes, what's your thirty seconds in?
Sir, please count ten seconds. Sir, you said that, that he has been summoned uh, because he has said something outside the parliament. I have never spoken a single word outside the parliament. So where the parliament goes, now the parliament speaker has given a, a letter to me saying that there are no things mentioned in the letter saying that three hundred twenty-three containers, where the statement was taken based on my parliamentary speech.
Okay.
This, this is a joke. This, be, this become a joke in this parliament, sir. Please, thank you.
அப்போ நான் சொல்லுகிறேன், ஐயா நீங்கள் சொல்வது சரி, வெளியால் கதைத்திருந்தால் நியாயம், கூப்பிட்டு அழைப்பது, உள்ளே கதைப்பது எங்களுடைய உரிமை. எங்களுடைய உரிமைகளை எக்ஸசைஸ் பண்ணுகின்ற அல்லது பறிக்க பறித்து வைத்திருக்கிறார்கள். நான் வெளியிலே ஒரு விடயமே கதைக்கவில்லை, பாராளுமன்றத்து உள்ளுக்குள்ளே தான் கதைத்திருக்கிறேன். என்னை வர சொல்லி ஐஜிபி கடிதம் அடிக்க முடியாது. ஆகவே அப்படி அடித்திருப்பதானது மிகவும் பிழையான ஒரு செயற்பாடானது. இது ஒரு இது ஒரு ஜோக்காக மாறுகிறது, பாராளுமன்றம் ஒரு நகைப்புக்குரிய இடமாக மாறுகிறது என்று சொல்லுகிறேன்.
Honorable Leader, the Honorable uh, Chief Government Whip.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, විපක්ෂ මන්ත්‍රීවරු පාර්ලිමේන්තුව තුලත් ඉන් පිටතදීත් මේ කන්ටේනර් වල අවි ආයුධ තිබෙනවා කියන කියලා ප්‍රකාශ කළා. අපි ආණ්ඩුව හැටියට ඒ ප්‍රකාශය ඉතාම බරපතල හැටියට සලකනවා. එම අවි ආයුධ ආවනම් ඒක ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් වෙනවනේ. ඒක නිසා ඔබතුමාලා පාර්ලිමේන්තුවේ කිව්වත් පිටත කිව්වත් මේ රටේ මහ ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ඒ තොරතුරු පොලිසියට C I D එකට ලබා දීම යුතුයකමක්. ඉතින් කිව්වට පස්සේ බය වෙන්න එපා. තියෙන තොරතුරු ඉදිරිපත් කරන්න. පාර්ලිමේන්තු වරප්‍රසාද කියලා ඒකට ඒක මුවා වෙලා ඉන්න එපා. ජාතික ආරක්ෂාවට බලපාන තොරතුරක් ඉතාම වැදගත්යයි සලකන තොරතුරක් හෙළිදරව් කරාට පස්සේ එතුමන්ලව ගෙනල්ලා ඒ තොරතුරු ලබා ගැනීම තමයි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ සිදු කළ යුතු වන්නේ.
Can we go to the business now?
ඒ නිසා බය වෙන්න එපා. ගිහිල්ලා තොරතුරු කියන්න. ඊට පස්සේ පරීක්ෂණ කරන්න පුළුවන්.
Bills and
அப்போது அவர் சொல்லுகிறார், தம்பி எங்களுடைய நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார அமைச்சர், அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் தொடர்பாக நீங்கள் கதைத்திருப்பதானது இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆகவே உள்ளே சொன்னீர்களோ வெளியே சொன்னீர்களோ எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆகவே வெளியே சொ உள்ளே சொல்லியிருந்தாலும் கூட அது தொடர்பான விவரங்களை நீங்கள் போய் சிஐடியிடம் கொடுங்கள், அது முக்கியமாக. இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை என்றதுக்குள்ளே இருந்து கொண்டு அவ்வாறு சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
I have given your time, Mister Honorable Jayasekar. I have given you time. Okay, fifteen seconds. I'm counting, please.
அடிபாடு நடக்கிறது.
Thank you. අපේ අපේ නලින් ජයසේකර මැතිතුමා කියපු කාරණේට මම දැන් මගේ ප්‍රකාශයේ මගේ ප්‍රකාශයේ ගරු කතානායකතුමනි බොහොම පැහැදිලිව එතුමා කියනවා වැදගත් කරුණු පිළිබඳව කතා කරන්න. අපෙන් ප්‍රශ්න ගත්තා. අපෙන් කට උත්තර ගත්ත පැය පහක්. පැය පහේදී මම ඇමතුමා මේ සියලු දේවල් කියලා දැන් වැදගත් කාරණානේ අපිට කියන්න කිව්වේ. ඒ වැදගත් කරුණු පිළිබඳව අපි ඉතාම පැහැදිලිව මේ C I D එකට කිව්වා. ඔව් ඔක්කොම කිව්වා. නෑ අවි ආයුධ ගැන මම කතා කරේ නෑ. හරි. ඒ නිසා මේ සම්බන්ධව තිබෙන තත්ත්වය මම කිව්වා. කියලා අවි ආයුධ ගැන කතා කරේ මම නෙමෙයි. කතා කරේ රේගු රේගු නිලධාරීන්ගේ සංගමය. හරි පොඩ්ඩක් ඉන්න. ඒක ඒක එතුමෙන් අහන්න. පොඩ්ඩක් ඉන්න. එතකොට අපි මේක අපි මේක කිව්වන් පස්සේ ඔබතුමා කියන වැදගත් තොරතුරු අපි එළිදරව් කරා.
Okay. Honorable members, okay.
එතනින් පස්සේ අපි රාජ් පොලිසියට කිව්වා නැත්තම් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට කිව්වා මේක මේ මේවා නිදහස් කරපු අය. ඔය ඉඳගෙන ඉන්නවා අපේ බිමල් රත්නායක මහත්තයා නිදහස් කරා. ඊළඟට ඉන්නවා නියෝජ්‍ය ඇමති නිදහස් කරා.
Honorable, Honorable member, your fifteen seconds is now finished.
ඒ අයව ගෙනල්ලා කතා කරන්න. ඒ අයව ගෙනල්ලා කතා කරන්න.
Honorable
அப்போ அவர் முப்பது செகண்ட் கேட்டபோது சிரித்து கொண்டு கொடுத்த பிறகு சபாநாயகர், அதுக்கு பிறகு எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சாரி பிமல் ரத்நாயக்கவை நோக்கி எங்களுடைய தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் சொல்லுகிறார், கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஆம் எங்களை வர சொன்னீர்கள், நாங்கள் போனோம், போய் கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியாலங்க எங்களிடம் ஸ்டேட்மெண்ட் எடுத்தார்கள். ஆம் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்தோம், நாம் அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்தோம், அதிலேயும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அது தொடர்பாக எங்களுடைய எங்களுடைய சிஐடி வந்து அல்லது எங்களோட சிஐடியோ அல்லது இந்த அரசாங்கத்தினுடைய போலீசாரோ இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் ரிலீஸ் பண்ணிய பிமல் ரத்நாயக்க உங்களுடைய வலது பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கார், ரிலீஸ் பண்ணிய பிமல் ரத்நாயக்கவை பிடித்து விசாரணை செய்யவில்லை. அவரை பிடித்து விசாரணை செய்து ஏன் ரிலீஸ் பண்ணீங்கள், அங்கே என்ன சாமான் இருக்கிறது என்றை கேட்பதை விடுத்து எங்களை போன்று உண்மைகளை கதைத்து போய் பயமின்றி வெளியால் சொல்லுகின்ற எங்களை பிடித்து விசாரிப்பதுதான் மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லி சொல்லுகிறேன்.
අපි මම නෙමෙයි කිව්වේ මේක.
Ratnayake, yes.
ගරු ගරු කතානායකතුමනි, ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මම ඉතාම පැහැදිලිව කියන්න කැමතියි එකක්, මගේ නම සඳහන් කරලා දැන් කිව්ව නිසා තමයි මම නැගිටින්නේ.
The Honorable Jayasinghe, you made your point. Honorable Ramanathan Archunan, can you please take a seat?
නැත්තම් මට මේ විහිළුවට සම්බන්ධ වෙන කිසිම අවස්ථාවක් නෑ, අවශ්‍යතාවයක් නෑ. මේගොල්ලන් අද මේගොල්ලන් මේ පාර්ලිමේන්තු වරප්‍රසාද පාවිච්චි කරලා මෙතන බොරු කියලා. බොරු කියලා එළියෙත් බොරු කියලා. ඉතින් ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම් ගරු කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි පොඩ්ඩක් කෑ ගහන්න නැතුව ඉන්න.
Honorable member, can you please take your seat?
කෑ ගහන්න නැතුව ඉන්න පොඩ්ඩක්. තිබුණු දේ තමයි ගරු කතානායකතුමනි ජාතික
Honorable Archunan, can you please
அப்போது பிமல் ரத்நாயக சொல்லுகிறார், என்னுடைய பெயரை சொன்னதால் தான் நான் எழும்பினேன், மற்றபடி இங்கே இருந்து நான் ஒன்றும் கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. பெயர் சொன்னதற்காக தான் நான் எழும்புகிறேன். என்னென்றால் இவர்கள் இந்த நாட்டினுடைய தேசிய பிரச்சனை தொடர்பாக இந்த இவ்வாறான விடயங்களை சொல்லி போட்டு பாராளுமன்ற சிறப்புரிமை என்ற என்ற அடிப்படையில் அதுக்குரிய விவரங்களை தராமல் இருக்கிறார்கள். இவர்கள் சொன்னது முழு பொய் என்று சொல்லி சிங்களத்தில் சொல்கிறார். முழு பொய். நான் அப்படி ஒரு பா கண்டெய்னர்களையும் ரிலீஸ் பண்ணவும் இல்லை, அதுக்கு எனக்கு சம்பந்தமும் இல்லை, என்னுடைய பெயரை சும்மா பாவிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆயிரம் லசந்த அவர்கள், வசந்த சமரசிங்க அவர்கள் கூட அங்கால் இருந்து கத்துகிறார், பொய் பொய் என்று கத்துகிறார்.
ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම් කතා කරන්න දෙන්න.
maintain the dignity of this house?
ඔබතුමා එක්ක මගේ කතාවට අවස්ථාව දෙන්න. මොකද කොහොමද එහෙම වෙන්නේ? ඒ නිසා කරුණාකරලා මම කතා කරලා උනාට පස්සේ එතුමාට කතා කරන්න කියලා.
Ramanathan Archunan, can you please take your seat?
මගේ නම කතා කරන්න කියලා චෝදනා. පළවෙනි දේ තමයි ගරු කතානායකතුමනි
அப்போது அவர் சொல்லுகிறார், என்னை கதைக்க விடுங்கள், ராமநாதன் அர்ச்சுனா குழப்புகிறார், என்னை கதைக்க விடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்போது சபாநாயகர் சொல்கிறார், என்னை அமரச் சொல்லி நானும் அமருகிறேன்.
මම සහ මුලින්ම ප්‍රතික්ෂේප කරනවා. මගේ පැත්තෙන් කිසිම ආකාරයකින් මේ රේගු කන්ටේනර් නිදහස් කරනවා මොනවට මම සම්බන්ධ වෙලා නැහැ. එක ඒ නිසා මේක සම්බන්ධව මෙතුමලා මුලින්ම කිව්ව දේ තමයි පහුගිය ජනවාරි මාසෙදී ඔය රේගු වෘත්තීය සමිතියක් කිව්ව කරුණක් මත පදනම් වෙලා තමයි මෙතුමා කිව්වා මොකද්ද බස්නාහිර පළාතේ ආණ්ඩුකාරතුමාගේ කියලා තමයි මෙතන ඔක්කොම කැක ගහ හිටියේ ජනවාරි මාසේ. ඊට පස්සේ ඊට පස්සේ ඊට පස්සේ ඒක තමයි දැන් දැන් කියනවා ඒගොල්ලෝ කිව්වේ නෑලු. බස්නාහිර පළාත් බස්නාහිර පළාත් සභාවේ ආණ්ඩුකාරතුමාගේ කන්ටේනර්
அப்போது அவர் சொல்லுகிறார், நான் இதிலே சம்பந்தப்படவில்லை, நான் இதிலே ஒன்றுமே செய்யவில்லை. அவர் சொல்வது என்னென்றால், இவர்கள் முதலிலே ஜனவரி மாதம் அளவில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், மேல் மாகாணத்தினுடைய கவர்னர் தான், ஆண்டு காரணாயத்துக்கு நினைக்கிறேன், கவர்னர் தான் இதுக்கு தொடர்பு, அவருடைய கண்டெய்னர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது என்னுடைய பெயரை பாய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவர் மாற்றி அடிக்கிறார். ஆனால் உண்மை என்னென்றால் அது கவர்னருடைய பெயருக்கு வந்திருந்த கண்டெய்னராக இருந்தாலும் இவருடைய பெயர் தான் அங்கே கதைக்கப்பட்டது.
කියන එක තමයි මෙතුමාලා කිව්වේ. නෑ අහගෙන ඉන්න පොඩ්ඩක් අහගෙන ඉන්න. දෙවෙනි එක ගරු කතානායකතුමනි ඊට පස්සේ මාස පහකට පස්සේ මේ කන්ටේනර් නිදහස් කරේ මම කියලා මෙතුමාලා කිව්වා. ඉතින් මෙතුමාලා මම කියලා කිව්වනම් හොඳම දේ තමයි යන්න තියෙන හැම උසාවියටම ගිහිල්ලා මම මාව වැරදිකරු කියලා පෙන්නන එක. ඒකනේ කරන්න තියෙන්නේ. ඒ නිසා දැන් මොකද වෙලා තියෙන්නේ ගරු කතානායක?
Honorable Minister will continue with the...
දැන් නෑ නෑ කතානායකතුමා මගේ අවස්ථාව ඔබතුමා මට ලබා දෙන්න. මේක බරපතල චෝදනාවක් ලංකාවේ අද කතා කරන ප්‍රධාන ප්‍රශ්නයක්. අපි එක සතපහක්වත් හොරකම් කරලා දේශපාලනට ආපු අය නෙමෙයි. ඒ නිසා මේ ගැන අපිට කිසිම ප්‍රශ්නයක් නෑ. කිසිසේත්ම කිසිසේත්ම ගරු කතානායකතුමනි මට බලයක් නෑ.
Can you please sit down, Honorable Member?
அப்போது இவர் சொல்லுகிறார், அப்போது அவர் எங்களுடைய டிப்யூட்டி ஸ்பீக்கர் ஷாலி அவர்கள் நீங்கள் இருங்கள் எங்களுக்கு விளங்குகிறார் என்று சொல்லும்போது, இல்லை இல்லை நான் என்னுடைய பேர் இதில் சம்பந்தப்படவே இல்லை, என்னை இவர்கள் பெயரை பாவித்து கதைக்கிறார்கள், நான் இதில் என்றுமே செய்யவில்லை என்று சொல்லுகிறார்.
ඔබතුමා නිහඬ කරන්න නැත්නම් ඔබතුමා තීන්දුවක් ගන්න දෙන්න.
Can you sit down, please?
ඔබතුමා ආණ්ඩු පක්ෂෙත් අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්න ඕන. ඒ නිසා මම ඔබතුමාට කියන්න කැමතියි, මම කිසිම ආකාරයකින් රේගුවෙන් ඔහොම නෙමෙයි.
Can you please behave yourself?
මේ ඉස්ලාමීය ජනතාවට මේ රටේ ඉඳලා ආවිල්ලා ඒක ඩෙමරේජ් ගෙවන්න කියලා මගෙන් ඉල්ලපු වෙලාව මම ඒවටවත් අවසර දීලා නැහැ. මට එහෙම දෙන්න බලයකුත් නැහැ. මම රේගුවෙන් එක කිසිම දෙයක් නිදහස් කිරීමට මගේ මට තියෙන බලයවත් මම පාවිච්චි කරලා නැහැ ගරු කතානායක.
அப்போது இதே மாதிரி இஸ்லாம் மக்களுடைய சாமான் பொருட்களை ரிலீஸ் பண்ண சொல்லி தன்னிடம் கேட்டிருந்த போது கூட தான் அது தொடர்பாக கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, ஒன்றை கூட ரிலீஸ் பண்ணதுக்கு முயற்சி எடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். அந்த என்னிடம் என்னிடம் அதுக்குரிய அதிகாரம் இருக்கிறது, நான் அதை பாவிக்கவில்லை என்று சொல்லுகிறார். மற்றபடி என்னை இருக்க சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன் இல்லை, இவர் தொடர்பாக என்னுடைய விவரங்கள் இருக்கலாம் என்று சொல்லி நான் உள்ளே சொல்லுகின்ற போது இவர் கதைக்க விடாமல் சொல்லுகிறார். நான் அவரை குழப்புகிறேன். அப்போது அவர் சொல்ல என்னை கதைக்க விடணும் என்று சொல்லுகிறேன். அப்போது ஸ்பீக்கர் அவர்கள் என்னை இருக்க சொல்லுகிறார்.
මට සෞදි අරාබියේ තානාපතිතුමාම කිව්වා එතුමාලා ලංකාවට පරිත්‍යාග කරපු ටොන් හැටක ඩේට්ස් මොන පරක්කු වෙවි තිබුණා. මම කිසිම දෙයක් මට බලයකුත් නැහැ. ඩැමරේජස් සම්බන්ධ මට බලයක් තිබුණා ඇමතිවරයා වශයෙන්. මම ඒක පාවිච්චි කරෙත් නෑ. සංස්කෘතික අමාත්‍යාංශය සම්පූර්ණ බදුත් සම්පූර්ණ ඩැමරේජසුත් කරලා තමයි ඩේට්ස් පවා නිදහස් කරගත්තේ. අපි කතානායකතුමනි, ඒ නිසා මට බලයකුත් නෑ ඔය කන්ටේනර්
அப்போது அவர் சொல்லுகிறார், இதே நேரம் சவுதி அரேபியாவிலிருந்து தொன்கணக்காக டேட்ஸ் அனுப்பப்பட்டது முஸ்லிம் மக்களுடைய நோன்பு பெருநாளுக்கு. அதிலே அவர்கள் பல டேட்ஸ் பழுதாகிற என்று சொல்லி சவுதி அரேபியாவினுடைய நான் நினைக்கிறேன் அரசர் கூட சொல்லியிருந்து கூட நான் அவற்றை ரிலீஸ் பண்ணவில்லை, நான் அந்த தன்னுடைய அதிகாரத்தை பாவிக்கவில்லை என்று சொல்லுகிறார்.
ගැන මම කරලත් නෑ. ඒ නිසා නෑ ඔබතුමා මේ වෙන අහක යන ඒවාට නැතුව ඉන්න.
Honorable member, can you please?
ඒක රිලීස් කරලා බෙදලත් ඉවරයි. ඉවරයි ඉවරයි. ඒවා ඔබතුමාට වඩා පිළිවෙලට දුප්පත් පල්ලිවට බෙදලා ඉවරයි. යාළුවන්ට බෙදලා නෑ. අමතර.
அப்போது அங்கே வந்திருந்த ரவுக் ஹக்கீம் அவர்கள் ஏதோ ஒன்றை சொல்ல வழிகிடுகிறார். அப்போது விமல் ரத்நாயக்க சொல் வேறு உங்களை மாதிரி இல்லை, நாங்கள் அதை கஷ்டப்பட்ட பள்ளிகளுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறோம், உங்களை மாதிரி உத்தவியலை பார்க்கவில்லை, அது முடிந்து விட்டது முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார்.
ඊළඟට ඒ නිසා දැන් තිබෙන දේ තමයි මෙතුමලා කිව්වා මම මේකට සම්බන්ධයි කියලා. ඇතුළෙත් කිව්වා එළියෙත් කිව්වා. ඉතින් දෙයියනේ හොඳම දේ තියෙන්නේ දැන් යන්න තියෙන හැම උසාවියටම හැම පොලිසියටම ගිහිල්ලා පැය හය නෙමෙයි හැටක් හරි සාක්ෂි දීලා මාව හිරේට ගන්න. ගරු කතානායකතුමනි, දැන් වෙලා තියෙන්නේ මෙතන බොරු කිව්වා. කලින් බස්නාහිර ආණ්ඩුකාරතුමා ඇල්ලුවා, පස්සේ ඔප්පු වුණා බොරු කියලා. ඊට පස්සේ දැන් මේ අහක යන මාව අල්ලගත්තා. මේගොල්ලෝ දැන් ඒ නිසා තියෙන්නේ ගිහිල්ලා ගරු කතානායකතුමනි ඒ පැමිණිලි කරලා තොරතුරු ලබා දෙන එක. ඒ නිසා මම කිසිම ආකාරයකින් රේගුවේ කන්ටේනර් තුන්සිය විසිතුනකට තියා මම එකකටවත් සම්බන්ධයක් නෑ. මට එහෙම අවශ්‍යතාවයක්වත් නෑ. මම කරන්නෙත් නෑ.
මගේ නීති සීමාව විතරයි මම කරන්නේ. එහෙමවත් මම කළා
அப்போ சொல்லுகிறார், அப்படி நாங்கள் பிழைவிட்டதாக இருந்தால் நீங்கள் என்னை இலங்கையில் இருக்கிற சகல போலீசார் போலீஸ் நிலையங்களுக்கும் போய் முறைப்பாடுகளை போயுங்கள், சகல நீதிமன்றத்துக்குள்ள என்னை கொண்டே சிறையில் அடையுங்கள், நான் அது தொடர்பாக ரிலீஸ் பண்ணியிருந்தால் எனக்கு நடவடிக்கை எடுங்கள், நான் அவ்வாறான விடயங்கள் ஒன்றையும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்.
මම ඒක උදාහරණයකට කිව්වේ. ඉතින් දැන් තියෙන්නේ මෙතන පාර්ලිමේන්තු වරප්‍රසාද පාවිච්චි කරලා අර පච නාලිකා ටිකක් තියෙන ඒවා අල්ලගෙන බොරු කියලා ඊට පස්සේ ආයුධක් තියෙනවා කියලා ප්‍රභාකරන්ගේ ආයුධ. ඉතින් දැන් ඒවා කිව්වට පස්සේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ කිව්වත් එළියේ කිව්වත් ඒවා අතිශය වැදගත් කරුණුනේ. ඉතින් මොකද්ද ප්‍රශ්නේ? ඔබතුමාලා ඇත්ත කතා කරනවා නේද? එහෙනම් පිළිගන්න ඕන අපි කිව්වේ බොරු කියලා. ඔබතුමාලා බොරු කිව්වා නම් හරි. දැන් බොරු කියන්නේ බොරු කිව්ව එක බොරු කියලා පිළිගන්න. නැත්තම් තියෙන්නේ පරීක්ෂණ වලට සහයෝගය දෙන්න. නැතිනම්
அப்போது இதற்கு முதலே சொன்னார்கள் மேல் மாகாணத்தினுடைய ஆளுநருடைய பொருட்கள் என்று, அதன் பிறகு பிரபாகரனுடைய ஆயுதம் என்று சொன்னார்கள். இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். உண்மை சொல்வதாக இருந்தால் பார்லிமெண்ட் உள்ளே சொன்னால் என்ன, வெளியே சொன்னால் என்ன, போய் நீங்கள் அதற்குரிய ஸ்டேட்மெண்ட்டுகளை போலீசாரிடம் கொடுக்க வேண்டியதுதானே என்று சொல்லுகிறார்.
මේක විශාල රටේ ප්‍රශ්නයක් වෙනවා. මොකද බොරුවක් අතෑරලා බොරුවට දැන් තමන්ම හිර වෙලා අර මොකද්ද කියන්නේ කුඹලා මාළු කෑවා කියලා. ඒ නිසා කරුණාකරලා විපක්ෂයේ මැති ඇමතුරුන් අපි ඉල්ලා සිටින්නේ යන්න තියෙන හැම පොලිසියටම කියලා පැය හතක් හරි සාක්ෂි දීලා අපි වැරදි කරු කරන්නේ. ඒ නිසා නිකන් තුට්ටු දෙකේ වැඩ කළා දැන් අතේ මාට්ටු වෙලා අපිට මේ විවේචන හරවන්නත් එපා, පාර්ලිමේන්තුව කාලේ කන්නත් එපා කියලා මම ඉල්ලා.
Anyway, we are not going to make this a center of debate. No, මේක debate එකට අපි යන්නේ නැහැ ගරු මන්ත්‍රීතුමා. At the, we will commence the public business today. I have given your time, honorable member, and uh, you have mentioned the name of the leader of the house, and this dragged on. I, can we? Okay. T- tell me what, I'll give you uh, fifteen seconds, please. Yes, Honorable Justice, Justice, can you please?
ගරු ගරු කතානායකතුමනි, අපිට කිසිම ප්‍රශ්නයක් නැහැ. මෙතුමා හිරේ දාන්නවත් අපිට උවමනාවක් නැහැ. අපිට උවමනා කරලා තිබුණේ මොකද ගරු රේ- රේගු අධ්‍යක්ෂක ජෙනරාල් රේගු අධ්‍යක්ෂක ජෙනරාල්තුමා නිකුත් කරලා තියෙන නිවේදනයක්.
Honorable member, no, we are going back to the same thing. Can we go to the business of the house?
ඒකේ තියෙනවා.
Okay. On the presentation of bills, Honorable Minister of Justice and National Integration. Bills and motion, Honorable Justice Minister. Minister of Justice and National Integration, can you please?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, සමථකරණ සහ සිවිල් සහ වාණිජ ආරවුල් නැමැති පනත් කෙටුම්පත පාර්ලිමේන්තුවට මම පිළිගන්වමි.
Second reading.
Civil සහ වාණිජ ආරවුල් සමථකරණය සඳහාද දෙදාහ අංක හතළිස් හතර දරන ශ්‍රී ලංකා වාණිජ සමත මධ්‍යස්ථානය පනත ඉවත් කිරීම සඳහාද ඒ හා සම්බන්ධ හා ඊට ආනුෂංගික කරුණු සඳහාද විධිවිධාන සැලැස්වීම සඳහා වූ පනත් කෙටුම්පත.
Honorable member, can you please sit down? Can we maintain, maintain quietness in this house?
When is the second reading?
Tomorrow. Tomorrow. Tomorrow.
Leader of the House of Parliament.
කතානායකතුමනි, මේ ගැන පැහැදිලි කරන්න වසන්ත Samarasinghe ඇමතිතුමාට වෙලාවක් ලබා දෙන්න කියන එක ඉල්ලන්නේ.
Can you, uh, yeah, Honorable Vasant Samarasinghe, what is your point?
දැන් දැන් අවි ආයුධ ගැන කිව්වනම්.
ආටත් ඵලයක් බ යන්නේ.
ගරු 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 නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඔබතුමාගේ අවධානය යොමු කරනවා.
Honorable member, can you please sit down? Yes.
මේ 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 එක්ක මේ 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 උගන්වන්න ඕන කෑ ගහන්න කතා කරන්නේ.
Honorable member, can you please sit down?
ගරු ඔබතුමාගේ අවධානය යොමු කරනවා.
Yes.
දැන් මේ පාර්ලිමේන්තුව ලයිව් යනවා. ලයිව් යනවා. ඒ නිසා සජීවීව විකාශන වෙන පාර්ලිමේන්තුව මේ සභාගර්භයට විතරක් නෙමෙයි තේ සීමා වෙන්නේ. ඒ නිසා ඔබතුමාගේ අවධානය යොමු කරනවා. මේ අය මේක ඇතුලේ ඇත්තේ තරම් බොරු කියනකොට අර එළිය නාලිකාවල යනවනේ. මේ වගේ ඉන්න මිනිස්සු මේ දකින්නවනේ. ඒ නිසා මේ බොරු කියලා බය වෙන්නේ නැතුව ගිහිල්ලා කියන්න කියන්නේ. දැන් ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ප්‍රභාකරන්ගේ තුවක්කු ගේනවා කියලා කියපු අය දැන් C I D කැඳවපුවම යන්න බයයි. ඇයි බය වෙන්නේ? ඇයි බය වෙන්නේ? ඉතින් මේ ගිහිල්ලා දෙන්න කියන්නේ සාක්ෂි. එළිය කියන්න කොහොම ඒවා? එළිය කියන්නේ නැතුව මේක ඇතුලේ බොරු කියනවා. මේක බොරු කියන තැනක් නෙමෙයි දයාසිරි. මේක බොරු කියන තැනක් නෙමෙයි. බොරු කියන්න පුරුදු වෙලා ටීවී වල දාගන්න කියන්න ලෑස්ති වෙන්න එපා. බොරු නොකිය ඇත්ත කතා කරන්න. ඇත්ත. කාටද?
அப்போது மீண்டும் எழுந்த ஆம், வசந்த சமரசிங்க சொல்லுகிறார், இந்த பாராளுமன்றம் என்பது வந்து இதுக்குள்ளே நாங்கள் கதைப்பது மட்டுமல்ல, இங்கே கதைக்கின்ற விடயங்களை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது, லைவ் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பாவித்து கொண்டு பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆம், உண்மையான விடயமாக இருந்தால் வெளியே போய் கதைங்கள், உண்மை கதையுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்.
කාටද? කාටද වොරන්ට් තියෙන්නේ?
Honorable members, can you please, please keep the calm of the House?
අරන් එන්න වොරන්ට් එක. අරන් එන්න වොරන්ට් එක. අරන් එන්න වොරන්ට් එක.
அப்போ ஆம், ஜ- ஆம், அ, தயாசிரி அவர்கள், தயாசிரி ரத்நாயக் அவர்கள் சொல்லுகிறார், உ- உங்களுக்கு அ, ஏற்கனவே வொரண்ட் இருக்கிறது இன்னொரு நீதிமன்றத்தில், ஆகவே நீதிமன்றத்துக்கு போங்க என்று சொல்லும்போது யாருக்கு வொரண்ட் இருக்கிறது, அப்படி இருந்தால் கொண்டு வாருங்கள் என்னிட வொரண்டு என்று சொல்லி கேட்கிறார்.
Okay.
ඔය බොරු කියනවා කියන එකේ සීමාවක් තියාගන්න. බොරු කියනවා කියන්නේ.
Notice of motion, the Leader of the House of Parliament.
பொய் சொல்வதாக இருந்தால் அளவிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
Can you please, honorable members, can you please sit down?
பாவம் சபாநாயகர், பிரதி சபாநாயகர்.
ගරු මන්ත්‍රීවරු කරුණාකරලා වාඩි වෙන්න. Honorable member, can you please sit down? Please, can you, honorable member, can you please, uh, honorable leader of the House, business of Parliament.
පාර්ලිමේන්තුවේ න්‍යායපත්‍රයේ විෂය අංක එක දෙක
Honorable member, can you please?
ගරු කතානායකතුමනි, දැන් ඔබතුමා ඔබතුමා සභාව පාලනය කරන්නේ නැතිනම් අපිට සභාවේ කටයුතු කරගෙන යන්න බෑ.
Honorable members, what do you want me to do? Can you please sit down, please? First sit down, please. This house has to be put in order. Honorable member, can you please sit down, take a seat? No, I can't let you read anything like that. You have to first submit to the S G's office. Can you maintain order in this house?
அப்போது நான் பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டிலே இருக்கின்ற ஒரு வசனத்தை வாசித்து காட்டுவதற்காக கேட்கிறேன். அப்போ சொல்கிறார், இல்லை, அதை நான் வாசிக்க முடியாது, நீங்கள் முதல்ல செக்ரட்டரி ஜெனரல் ஆஃபீஸுக்கு அதை அனுப்புங்கள் என்று சொல்லுகிறார்.
Give it to the S G's office, they will let you know. Okay.
அப்போது அவர் சொல்லுகிறார், எஸ்ஜி ஆஃபீஸுக்கு இதை அனுப்புங்கள் என்று.
Honorable
நான் சொன்னேன், இல்லை, பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்பதை பிரிண்ட் பண்ணி தந்ததே அவர்கள் தான் என்று.
Leader of the House.
පාර්ලිමේන්තුවේ න්‍යාය පත්‍රයේ විෂයාංක එක දෙක තුන හතර පහ සහ හය.